அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولا تهنوا ولا تحزنوا وأنتم الأعلون إن كنتم مؤمنين. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாமல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக ஒரு ஈமானியத்தான வலிமையே ஈடேற்றத்தை தரும் என்பதை பற்றி உண்டான ஒரு தகவலை அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். வலா தஹினு வலா தஹஸனு, நீங்கள் நீங்கள் மனம் தளர்ந்து விடாதீர்கள். அதே போன்று வலா தஹஸனு, நீங்கள் கவலை கொள்ளாதீர்கள். வஅன்துமுல் அஅலௌன இன் குன்தும் முஃமினீன், நீங்கள் இறை நம்பிக்கையுடையவர்களாக இருந்தால் நீங்களே இந்த உலகில் மேலோங்கி விடுவீர்கள், வெற்றி பெறுவீர்கள் என்பதாக அல்லாஹு தாலா இந்த திருமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு காட்டுகின்றான். ஆக இதை கூட நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, பொதுவாகவே ஈமானை ஏற்றுக்கொண்ட நாம் அந்த ஈமானில் உறுதி படைத்தவர்களாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாது எந்த ஒன்றிற்கும் அல்லாஹ் போதுமானவன் என்ற அடிப்படையில் மனம் தளர்ந்து விடாது, கவலை கொள்ளாத ஒரு நிலைமையில நிராசையாகி விடாமல், இது நமக்கு நடக்கலையே, இது எப்படி நடக்க போகுது, இது எப்படி நமக்கு வந்து வெற்றியை தரப்போகுது என்பதாக நிராசையாகி விடாமல் இறை நம்பிக்கையுடன் இருந்தால் அந்த மனிதனுக்கு எல்லாமே வெற்றியானதாக மேலோங்கக்கூடியதாக இருக்கும் என்பதை மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நாம் பார்க்கின்றோம். அன்பானவர்களே, வரலாற்றில் ஒரு செய்தி. ஹிஜ்ரி இருபதாம் ஆண்டில் முஸ்லிம்கள் எகிப்தை கைப்பற்றினார்கள். முஸ்லிம்கள் எகிப்தை என்ன செஞ்சாங்க? கைப்பற்றினார்கள் ஹிஜ்ரி இருபதாம் ஆண்டு. அதன் கவர்னராக இருந்த அம்ருப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடம் அங்குள்ள கிறிஸ்துவ தலைவர்கள் வந்து என்ன செஞ்சாங்க, ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனையை கவர்னரிடம் வந்து கவர்னரிடம் வந்து சொன்னாங்க. அப்போது உள்ள அம்ருப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்துல வந்து என்ன செய்றாங்க, அந்த கிறிஸ்துவ தலைவர்கள் வந்து ஒரு முக்கியமான பிரச்சனை சொல்றாங்க. எகிப்தின் பொருளாதாரம் இந்த அளவுக்கு இருக்கின்றதென்றால் அந்த நைல் நதியை கொண்டுதான் இவ்வளவு சிறப்பான முறையில் பெருமளவு நைல் நதியை சார்ந்ததாகவே உள்ளது அப்படிங்கிறத என்ன செஞ்சாங்க அந்த கிறிஸ்துவ தலைவர்கள் என்ன செஞ்சாங்க வந்து சொன்னாங்க. அந்த நதியை திருப்திப்படுத்துவதற்காக அந்த நதியை திருப்திப்படுத்துவதற்காகவும் அதன் நீர் வற்றாமல் இருக்க வேண்டும் என்பதற்காகவும், அதாவது காலகாலத்திற்கும் அந்த நீர் வற்றாமல் இருக்க இருப்பதற்காக வேண்டியும் அங்குள்ள மத சம்பிரதாயப்படி, எகிப்தினுடைய மத சம்பிரதாயப்படி ஒவ்வொரு வருடமும் நைல் நதிக்கு ஒரு மனித பலி கொடுக்கப்படும் அப்படிங்கிற ஒரு செய்தியை அந்த கிறிஸ்துவ தலைவர்கள்லாம் என்ன செய்யறாங்க, ஒரு அந்த விஷயத்தை சொல்றாங்க. ஆதலால் ஒவ்வொரு வருடமும் ஒரு கன்னி பெண்ணை தேர்ந்தெடுப்பார்கள். அந்த பெண்ணை மணப்பெண் போல் அலங்கரிப்பார்கள். அதன் பின்னர் அதன் பின் அவளை அந்த நைல் நதியில என்ன செய்வாங்க, வீசி எறிந்து விடுவார்கள். இப்படி செய்யவில்லை என்றால் அந்த நதி, அந்த நைல் நதி வற்றி காய்ந்து விடும் என்று கவர்னர் அம்ருப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்துல அந்த கிறிஸ்துவ குழுவினர்கள் என்ன செஞ்சாங்க, இவ்வாறு சொன்னாங்க. இது எங்களுடைய ஒரு சம்பிரதாயம், நாங்கள் இப்படி என்ன செய்வோம், ஒரு கன்னி பெண்ணை அலங்கரித்து மணப்பெண் போல் அலங்கரித்து நாங்கள் அந்த நதியில நாங்கள் என்ன செய்வோம், வீசி எறிந்து விடுவோம். அது காலாகாலத்துக்கு என்ன செய்யும், எங்களுக்கு வற்றாத நீராக எங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிற ஒரு செய்தியை சொன்னவுடன் உடனே கவர்னர் எவ்வித ஒரு தயக்கமும் இன்றி, எந்த ஒரு தயக்கமும் இல்லாம என்ன செஞ்சாங்க, உடனே மறுமொழி இவ்வாறு பகிர்ந்தார்கள். இந்த மூட பழக்கத்தை, இந்த பலியை நீங்கள் விட்டுவிட வேண்டும். நான் ஒருபோதும் இந்த செயலை அனுமதிக்க மாட்டேன் என்பதாக கவர்னராக இருக்கக்கூடிய அம்ருப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த நேரத்தில் என்ன செஞ்சிட்டாங்க, சொல்லிட்டாங்க. ஏமாற்றத்தோடு அந்த கிறிஸ்தவர்கள் திரும்பி சென்றார்கள். நாட்கள், வாரங்கள், மாதங்கள் கழிந்து கொண்டே சென்றது. நைல் நதியின் தண்ணீர் அளவு குறைந்து கொண்டே வந்தது. ஆனாலும் அந்த புதிய ஆட்சியாளர்கள் மனிதர்களை பலியிடும் அந்த கொடூர பழக்கத்தை அனுமதிக்கவில்லை. நைல் நதியை தங்கள் வாழ்க்கை தேவைகளுக்காக நம்பி வாழ்பவர்களால் தாக்கு பிடிக்கவும் முடியல. அங்கு இருந்த மக்கள் அந்த நைல் நதியை தன்னுடைய வாழ்க்கையாக ஆம்பி ஆக்கி கொண்ட அந்த மக்களுக்கு என்ன செய்யல, தாக்கு பிடிக்கவில்லை. சிலர் என்ன செஞ்சாங்க, பொழப்புக்காக வேண்டி அங்கிருந்து வேறு பகுதிக்கு இடம்பெயர ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஊர்ல இருந்து வேற ஊருக்கு செல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. கவர்னர் அம்ருப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இதனால் சற்று கலக்கமுற்றாங்க.
இதனை விவரித்து அன்றைய ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு ஒரு மடல் எழுதி என்ன செய்யறாங்க, ஒரு கடிதம் எழுதி அனுப்புறாங்க. அந்த கடிதத்துல அந்த மடலுக்கு பதில் இவ்வாறு வந்தது. அதாவது எப்படி வந்துச்சுன்னா, நீங்கள் சரியானதையே செய்துள்ளீர்கள் என்பதாக ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடமிருந்து பதில் வந்தது. ஏதாவது மேல உள்ள அந்த செய்தியை சொல்லி நான் இதை மறுத்துட்டேன் அப்படிங்கிற ஒரு செய்தி என்ன செய்யறாங்க, அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க. அதற்கு உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க நீங்க சரியானதையே செய்துள்ளீர்கள் என்று பதில் எழுதி அனுப்புனாங்க. இஸ்லாம் அறியாமையால் செய்யப்படும் சடங்குகளை அழிக்கவே இந்த உலகத்தில் உதித்துள்ளது. நான் இத்துடன் ஒரு குறிப்பை எழுதி அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லி உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க என்ன செய்யறாங்க, ஒரு கடிதம் எழுதுறாங்க. அதனை அந்த நைல் நதியில போட்டுருங்க அப்படின்னு சொல்லி எழுதுறாங்க ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு தஆலா. அந்த கடிதத்தில் என்ன எழுதியிருந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா, நைல் நதிக்கு எழுதப்பட்ட அந்த கடிதத்தில் இவ்வாறு எழுதப்பட்டிருந்தது. உமரிடமிருந்து எகிப்தின் நைல் நதிக்கு என்பதாக சொல்லி எழுதி, நீ உனது சொந்த முயற்சியில் ஓடிக்கொண்டிருந்தால், இந்த நதி உன்னுடைய சொந்த முயற்சியில் நீ ஓடிக்கொண்டிருந்தால் இப்பொழுதே நீ ஓடுவதை நிறுத்திவிடு. ஆனால் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நீ ஓடிக்கொண்டிருந்தால், நதியே அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நீ ஓடிக்கொண்டிருந்தால் நாங்கள் அவனிடம் பிரார்த்தனை செய்வோம். யா அல்லாஹ், இந்த நதியை நீ ஒலித்தோட செய்வாயாக என்பதாக அந்த கடிதத்தை அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை நைல் நதியில் போட சொல்லி என்ன செஞ்சாங்க, சொன்னாங்க. அதே போல் அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்களும் என்ன செஞ்சாங்க, அந்த கடிதத்தை நைல் நதியில போட்டாங்க. என்ன ஒரு ஆச்சரியம், போடப்பட்டவுடன் அடுத்த நாளிலிருந்து நைல் நதி ஒலித்தோட துவங்கி விட்டது. நல்ல தண்ணி, நல்ல தண்ணி இன்று வரை வற்றாமலும் என்ன செய்யுது, ஓடிக்கொண்டே இருக்கின்றது அப்படிங்கிறத நாம் என்ன செய்யறோம், வரலாற்று குறிப்பில் நம்ம பார்க்கிறோம். இந்த செய்தி தாரீஹ திமிஷ்கு ஃபில் ஆலுமா என்று சொல்லக்கூடிய அந்த நூலில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது அன்பானவர்களே. ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, எந்த ஒரு காரியமும் இறைவனின் நாட்டப்படியும் அவனது வல்லமையை கொண்டும் நடைபெறுகிறது என்கின்ற அந்த உறுதியான ஈமான் வேண்டும். தவறான மூட பழக்கத்தினால் எந்த ஒன்றும் நடப்பதில்லை என்பதை இந்த வரலாறு நமக்கு உணர்த்தி காட்டக்கூடியதாக இருக்கின்றது. நாம கூட சில நேரம் சொல்வதுண்டு, இப்படி மழை இல்லையே, கிணத்துல தண்ணி இல்லையே, என்ன செய்ய போறோம் தெரியலையே என்பதாக பல விதத்துல புலம்பக்கூடிய எத்தனையோ மனிதர்களை நாம பார்க்கிறோம். நிராசையாகும் ஒவ்வொரு மனிதருக்கும் இந்த வரலாறு, இறைமறை வசனம் ஒரு சிறந்த பாடத்தை, உறுதியான ஈமானுடன் இருக்கக்கூடிய ஒரு நிலைகளை நமக்கு உணர்த்தக்கூடியதாக இருக்கின்றது அன்பானவர்களே. ஆக எல்லா காரியங்களிலும் நாம ஈமானியத்தான தன்மையோடு இருந்தால் அது என்ன செய்யும்? மகத்தான வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். நீங்க என்ன செய்வீங்க? வெற்றி பெறுவீர்கள், மேலோங்குவீர்கள் என்பதை வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா கூறியதற்கு இணங்க நம்முடைய வாழ்க்கையை நாம் என்ன செய்யணும்? அமைத்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா அந்த மூட பழக்கத்தை அவங்க என்ன செஞ்சாங்க? அம்ருப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அனுமதிக்கவில்லை. இருந்தாலும் கூட அந்த மக்கள் என்ன செஞ்சாங்க? கொஞ்சம் தயக்கம் காட்டினார்கள். இதனால் நம்முடைய பொழப்பெல்லாம் போயிருமோ என்பதாக எண்ணக்கூடிய அந்த மக்களுக்கு அடுத்தது உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க என்ன செய்றாங்க? அந்த நைல் நதிக்கே ஒரு கடிதத்தை எழுதி, உன்னுடைய முயற்சியால் ஓடினால் நீ உடனே நிறுத்திக்கொள், அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நீ ஓடினால் நாங்கள் அல்லாஹ்விடத்துல நாங்கள் என்ன செய்வோம்? பிரார்த்தனை செய்வோம் அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்லி அந்த கடிதத்தை அந்த நைல் நதியில் போடப்பட்டவுடன் எவ்வளோ பெரிய ஒரு ஆச்சரியத்தை தரக்கூடியதாக இருந்தது. அடுத்த நாள்ல இருந்து நல்ல தண்ணி ஓடக்கூடிய அளவுக்கு அல்லாஹு தாலா கொடுத்திருக்கின்றானேயானால் நம்முடைய ஈமான் சரியானதாக வலிமை மிக்கதாக இருக்க வேண்டும் என்பதை நமக்கு இந்த வரலாற்று குறிப்பு நமக்கு சிறந்த ஒரு பாடத்தை தருகின்றது. அதன் மூலமாக அவர்கள் என்ன செஞ்சாங்க? ஈடேற்றம் பெற்றார்கள் என்பதை நாம் என்ன செய்கிறோம்? இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் பார்க்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட வலிமையான ஈமானை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்து நம்முடைய ஒவ்வொரு காரியத்திலும் அல்லாஹு தாலா ஈடேற்றை தர ஈடேற்றத்தை தரக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹு தாலா நிரப்பமான முறையில் வழங்கிடுவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.